தாமிரபரணி நதியை தூய்மை செய்ய அதிநவீன ஹைபிரிட் வாடகை இல்லா பொக்லைன் இயந்திரம் அர்ப்பணிப்பு விழா. எக்ஸ்னோரா இன்டர்நேஷனல் சார்பில் அதன் தலைவர் செந்தூரிபாரி அவர்கள் பாபநாசம் முதல் புன்னக்காயல் வரை தாமிரபரணி நதியையும் நதியிலிருந்து பிரிந்து செல்லும் வாய்க்கால்கள் மற்றும் குளங்களையும் சுத்தப்படுத்தி சீரமைப்பதற்காக எரிபொருள் மற்றும் ஓட்டுநர் கூலி மட்டும் செலுத்தி அதிநவீன ஹைபிரிட் பொக்லைன் இயந்திரத்தை வாடகை இல்லாமல் பயன்படுத்திக் கொள்ள நெல்லை மாவட்டத்துக்கு அர்ப்பணித்தார். இவ் அர்ப்பணிக்கும் விழா மேலப்பாளையத்தில் நடைபெற்றது. இவ்வியந்திரம் மேலப்பாளையத்திலிருந்து பாபநாசம் செல்வதற்கு மேலப்பாளையம் மண்டல சேர்மன் கதீஜா இக்லாம் ஃபாசிலா அவர்கள், அகில பாரதிய சன்னியாசிகள் சங்கம் நதிநீர் ஒருங்கிணைப்பாளர் அன்னை ஞானேஸ்வரி கிரி அவர்கள், எக்ஸ்னோரா இன்டர்நேஷனல் அமைப்பின் திட்ட ஆலோசகர் ஸ்ரீனிவாசன், அதன் பொருளாளர் வி சுப்பிரமணி அவர்கள் மற்றும் சீட் அறக்கட்டளை தலைமை அறங்காவலர் மரு எஸ் ஏ பொன்னம்பலம் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இவ்விழாவில் திருநெல்வேலி மாநகராட்சியின் நாற்பத்தி நான்காவது வார்டு மாமன்ற உறுப்பினர் ஹாஃபிஸ் அப்துல் காதர், நாற்பத்தி ஆறாவது வார்டு உறுப்பினர் ரம்ஜான் அலி, நாற்பத்தி ஏழாவது வார்டு உறுப்பினர் ஷஃபி ஹமீது பாத்து, நாற்பத்தி எட்டாவது வார்டு உறுப்பினர் ஆமினா ஷாதிக், நாற்பத்தி ஒன்பதாவது வார்டு உறுப்பினர் அலி ஷேக் மன்சூர், ஐம்பதாவது வார்டு உறுப்பினர் ரசுல் மைத்தீன், ஐம்பத்தி இரண்டாவது வார்டு உறுப்பினர் நித்யா பாலையா அவர்கள் கலந்து கொண்டனர். மேலும் இவ்விழாவில் அவர் ரிவர் டெவலப்மெண்ட் அசோசியேஷன் சார்பாக Ismail, K M S M Bukhari Sait, A V M Mohideen Gnaniyar மற்றும் மேலப்பாளையம் நீர்நிலைகள் பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு சங்கம் சார்பாக Abdul Muthalif, K M S M Bukhari Sait, Saleemdeen Khaja ஆகியோரும், சீட் அறக்கட்டளை சார்பில் சித்த மருத்துவர்கள் ராஜா சங்கர், பூமாதேவி, வனிதா, ருக்மணி ஆகியோரும், கனரா வங்கி காலனி நலச்சங்க தலைவர் லக்ஷ்மண் மற்றும் அதன் செயலாளர் இஸ்மாயில் ஆகியோரும், நம் தாமிரபரணி ஆறு அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் நல்ல பெருமாள் அவர்கள் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திலிருந்து மாவட்ட பசுமை தோழர் திரு எஸ் முத்துக்குமார் அவர்களும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.